Okay, time start now. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாலுக்குவேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தளக்காவூர் நிர்மல் அவர்கள் அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கீழ சின்னம்பட்டி ஏ கே எஸ் கருப்பன் குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களுக்காக கோட்டை மேடு விழா நாயகன் P Balaji V V S R electrical Srivaithi Kumaran சார்பாக ஐந்து விட்டு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களுக்கு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர வெற்றி பரிசு இறை நாட்டிட நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதுப்பட்டி, மதுரை மாவட்டம் புதுப்பட்டி ஒத்தவீடு மஞ்சமலை நாடு சத்தியம்பலம் கனி சத்தியம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கபடிப்பட்டி சந்திரகர் பழனிவேல் கண்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கபடிப்பட்டி சந்திரகர் பொறுத்தவரை சந்திரன் கொஞ்சம் விரைந்து வாங்க. கோட்டை மேல் விழா நாயகன் P Balaji P V S R electrical Sriveni Kumaran சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களுக்கு எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் அந்த குவிந்த மன்னமல்ல அத்துணை பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்ட இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற தளக்காவூர் நிர்மல் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடங்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டியன் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தீரா கீழ சின்னம்பட்டி ஏ கே எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் என் போட்டோகிராபி சார்பாக தேவசேரி கறிக்கடை மாதவன் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இணையவர் கே வி எஸ் கனகராஜ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா? ஐயா தந்த வீரமா? எல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
முத்து இந்த வாடிவாசல்ல மாயின் ஒருத்தர் நிக்கிறாப்புல சொல்லுங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கோட்டை மேல் விழா நாயகன் P Balaji V V S R electrical சுவைனிக் சார்பாக குமரம் சார்பாக வீரர்களுக்கு ஐநூத்தி ஒன்று, ஆர் என் Photography சார்பாக தேவசேரி கறிக்கடி மாதவன் சார்பாக இருநூத்தி ஒன்று, அலங்கா கரடிக்கல் பூசாரி கண்ணன் சார்பாக இருநூத்தி ஒன்று, மாதவன் தேவசேரி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தொழிலதிபர் ஐயூர் நடராஜன் சார்பாக ஐநூத்தி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிகிறது என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள்
சீட்டி அடியுங்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் எஸ் கே சதீஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
எஸ் கே சதீஷ் அவர்கள் புதல்வன் சாந்தன் அவர்களையும் வருக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற தமிழண்ணா விக்கி அவர்களை வருக
அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். சீக்கியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
கௌரிப்பட்டி மலேசியா புகழ் அருமைக்குரிய அன்பன் சகோதரர் துளசி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்றார். அவர்களுடன் கௌரிப்பட்டி புகழ் மலேசியா புகழ் கௌரிப்பட்டி தினேஷ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இவ்விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற அத்தனை நல் உள்ளங்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
புதுப்பட்டி ஆதிஸ் அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டு அடியுங்கள், வெல்வது யார், காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்? இளையபட்டி தங்கராஜ் பூப்பாளர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மலேசியா புகழ் தினேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் புதுப்பட்டி ஒத்தவீடு மஞ்சமலை நாடு கனி சக்தி அம்பலம் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கௌரிப்பட்டி சந்திரகலபுர தலையோடு சக்தி வீரர் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மேலும் இந்த மாட்டிற்கு கௌரிப்பட்டி பி ஆர் தினேசபுரம் சார்பாக மலேசியா புகழ் கௌரிப்பட்டி தினேசபுரம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கே உசிலம்பட்டி வலிவேந்தி அம்பலம் நினைவாக வசந்த் அவரது செவ்வாழை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் ஜிம் செந்தில் அவர்கள் தம்பிகள் மதுரை மாவட்டம் ஜே கே ஆர் கண்ணை குழு வீரர்கள் தங்களை நேரடிப்படுத்துங்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கமருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நாட்டிட காலையும் சிறந்த வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டிடுங்கள் கைதட்டுங்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க வருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் தலக்காவூர் பெருமள் அவர்கள் அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அக்காலை அடக்கிய தீர்வோம் வீரர்கள் இக்கால வீரர்கள்.
சீட்டிலே வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பான காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, கட்டுரை வேணியா, கருணிர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வெளிவந்து கொண்டிருக்கின்ற கோட்டை மீது ராஜாஜி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பான காலையா, துடிப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா, கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வெளியிட்டு கொண்டிருக்கின்ற தென்னிந்திய பவர் பள்ளப்பட்டி சிவகுமார் அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடி போட்டி போராட்டம் கூட்டப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை கீழ சின்னப்பட்டி சதீஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போராட்டம் சொல்லப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வில்லேஜ் பேஜ் யூடியூப் சேனல் வாடிவாசல் நிற்கிறாமே உள்ள விடுங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
அலங்காநல்லூர் பிசி ஜல்லிக்கட்டு அவர்களை வருகிறவர்கள் வரவேற்று பொன்னாடை போட்டி போராட்டம் சொல்லப்படுகிறார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வருகிறது புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கின்ற நிருபர்கள், தொலைக்காட்சி நிருபர்கள் மற்றும் செய்தித்தாள் நிருபர்களை ஐயூர் கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடி போட்டி கௌரவிக்கின்றார்கள். ஐயூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக பொன்னாடி போட்டி கௌரவிக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டு, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இறை நாட்டிட மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீர வில்லேஜ் போட்டோகிராபி கேட்ல நிக்கிறாங்க விடுங்க கொஞ்சம் கேட்ல. Village photography village base YouTube channel கொஞ்சம் விடுங்க. சீட்டு பத்திரிகை நிருபர்கள் அனைவருக்கும் பொன்னாடி ஒன்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள் ஐயூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக. பத்திரிகை நிருபர்கள் அனைவருக்கும் பொன்னாடி போற்றி கௌரவிக்கின்றார்கள் ஐயூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அலங்கை இலக்கலை பெரிய இலக்கலை கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடங்கள். பெரியவர்கள் அனைத்து புகைப்பட கலைஞர்கள் பத்திரிகை நிருபர்களுக்கு பொன்னாடி போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் கரவோசை வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? இன்றைய வீரர் நாளைய வரலாறு. பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்ட காளையா காளையர்களா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? கடைசி நான்கே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கே நிமிடம், கடைசி நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை. அடே டீம் ரெண்டு பேர் காயமா? இல்ல, ரெண்டு பேரும் காயமா? ஒரு ஆள் உள்ள வைங்க. ரெண்டு பேரும் காயமா? ஏய், தம்பி, வாங்க, பிடிச்சிட்டு. வாங்க, வாங்க. எட்டு பேர் வராங்க. எட்டு பேர் இருக்கீங்கல்ல? அந்த தம்பி யாரு? ரெண்டு பேர் வராங்க பாரு. சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. ஏய், ஏழு. ஏய், தம்பி, காக்கி காக்கி கொண்ட. எப்படி சொல்லிட்டு இறங்கணும்? உங்க இஷ்டத்துக்கு இறங்க கூடாது. சொல்லிட்டு இறங்கணும். ரெண்டு பேரும் காயப்பட்டா சொல்லிட்டு இறங்குற மாதிரி இறங்க போறாங்க. அவர் இறங்க, நீங்க பாருங்க. சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை. அடே, கபடி பண்ணி உள்ள விடுங்க. கேட்கிற வாடிவாசல்ல கபடி பண்ணி உள்ள விடுங்க டீமா. கடைசி மூன்றே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். சீனியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த தலக்காவூர் நிருபர் காலைக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாணவர்கள் கீழ சின்னப்பட்டி ஊராட்சி செயலாளர் பி கே உதயகுமார் சார்பாக இணைந்து கொண்டோம். வீரர்களுக்கு காலில் வடமணி பார்த்துருங்க.